Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு மொச்சை குழம்பு தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது நம்ம உரிக்கிற மொச்சை இருக்குல்ல, அந்த மொச்சை குழம்பு தான். நல்லா கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். இது நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி பருப்பு இருக்கும். இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு உரித்து எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. எனக்கு என்னோடய பாப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களும் உரித்து போட்டுட்ருக்காங்க. இப்போ இதை நல்லா மஞ்சள் தூளும் லைட்டாக உப்பும் போட்டு வேக வச்சுக்கோங்க. அந்த பருப்புக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவும் 4லேருந்து 5 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வேக போட்டால் பருப்பு வெந்துருச்சான்னு சொல்லி பாருங்கள். கையில் எடுத்து நசுக்கி பார்த்தா வெந்திருக்கணும். நல்லா வெந்துருச்சு. இது நல்லா மசிய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய், வத்தல், ஜீரகம் இதெல்லாம் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சேர்த்துட்டு மசிய வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறோம்ல மொச்சை பயிறு, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல தேங்காய் விழுது, அதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு காரம் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்குனா சூப்பரான பச்சை மொச்சை கிரேவி ரெடி. உங்களுக்கு இது கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை குழம்பா வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் குழம்பாவும் செஞ்சுக்கலாம். உங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன், அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்கலை. இப்படி ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Sastik illam சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.